Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். இந்த காலகட்டங்களில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா குடும்பம், இந்த நாளில் கர்த்தர் நம்ம கூட பேச போகிறது நல்ல குடும்பம். நல்ல குடும்பம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். குடும்பங்கள்னால் என்ன? குடும்பம்ங்கிற அமைப்பு தேவனால் ஏற்படுத்தப்பட்டது. அதில் நல்ல குடும்பம்ங்கிற தலைப்பு வசனத்தை எடுத்துக்கொள்வோம். எபேசியர் 5:21, 5:31. இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியுடன் இசைந்து இருவரும் ஒரே மாம்சமாக இருப்பார்கள். அல்லேலூயா. அதே இது ஆதியாகமம் 2:24 இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாக இருப்பார்கள். பார்த்தீங்களா? அந்த 2:24 அதே தான் சொல்லப்பட்டிருக்குது. இங்கே 5:31 அதே தான் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ குடும்பம்னால என்னன்னு சொன்னால் ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்ததான் குடும்பம். ஒரு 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 பையனை பார்த்து உன் குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது மாதிரி ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்ணை பார்த்து குடும்பம் சொல்லி சொல்ல முடியாது. குடும்பம்னா குடும்ப அங்கத்தினர்கள் எத்தனை பேர் என்று சொல்லுவாங்க. ஒரு தனிப்பட்ட மனுஷனையோ மனுஷியோ குடும்பம் என்ற அமைப்புக்குள் கொண்டு வர முடியாது. அதே மாதிரி வயது வந்த பிள்ளைகளும் வந்து அவங்களுக்கு ஏற்ற காலங்களில் திருமணம் முடியாமல் இருந்தால் இன்னும் அவங்களுக்கென்று ஒரு லைஃபை ஏற்படுத்தவில்லையா என்று உலகம் கேட்கும். கர்த்தரும் நேர்த்தியாய் அதன் காலத்தில் நேர்த்தியாய் நடத்தி வருகிற தேவன். அப்போ குடும்பம் என்றாலே என்னென்னா ஒரு கணவன் மனைவி, அப்புறம் அவங்களுக்கு கர்த்தர் கொடுக்குற பிள்ளைகள், இதுதான் குடும்ப அமைப்பு. அதனால் அந்த குடும்ப அமைப்புக்குள்ளே அந்த கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னா எபேசியர் 5:21 என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து இருங்கள். ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். அல்லேலூயா. கணவன் மனைவின்னு எடுத்துட்டா ஒரு ஆணும் பெண்ணும் இந்த உலகத்தில் நிறைய சொல்லுவாங்க, ஆண் பெண் வந்து என்னது அடிமை, ஆண் வந்து என்ன செய்யணும், ஆள பிறந்தவன் ஆண் அடிமையாக மற்ற காரியங்களை பேக்கிறதான் செய்கிறதான் பெண் அப்படின்னு. ஆண்டவர் அப்படி சொல்லலை, ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து இருங்கள் என்று சொல்லி எபேசியர் 5:21 சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த குடும்ப அமைப்புக்குள்ள வேறு ஒரு நபருக்கு இடமே இருக்கக்கூடாது. இப்போ கணவன் வந்து என்ன சொன்னாலும் மனைவி என்ன செய்யணும், அதை அப்படியே என்ன செய்யணும், அக்செப்ட் பண்ணணும். அதே மாதிரி மனைவி ஏதாவது ஒன்று சொன்னால் அதை கணவனும் உனக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ எல்லாம் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மனைவி என்ன சொல்லலாம், உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ வந்து என்னது, நீ பொம்பளை, நீ லேடி, உனக்கு அந்தளவுக்கு ஒன்றுமே தெரியாது, நீ உனக்கு நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க ஊருக்கு தெருவெல்லாம் போய் நிறைய ஃப்ரெண்டு நண்பர்களையெல்லாம் வச்சுட்டு இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்கள பார்த்து பார்த்து இவங்க என்ன செய்வாங்க, இவங்க அந்த அடுத்தவங்களுடைய வழிமுறைகளை குடும்பத்துக்குள்ளே கொண்டு வருவாங்க. ஆனால் அந்த எபேசியருக்கு எழுதும் போது தெய்வ பயத்தோடே, தெய்வ பயம், நம்ம தெய்வம் வந்து நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா அவர் ஒழுங்கும் கிரமம் உள்ள தேவன். தன்னுடைய குடும்பம், என் மனைவி, என் கணவர், என் பிள்ளைகள் என்று நீங்கள் என்ன செய்யும், உன் மனைவியை நீ ஆண்டுகொள், அவளுடைய ஆசை உன்னை பற்றி இருக்கும், இப்படி தான் வேதம் சொல்லுது. ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கணவர்களுக்கு மனைவியை கண்டா பிடிக்கவே இல்லை, மனைவிக்கு கணவரை கண்டா பிடிக்கல. காரணம் என்னன்னா இந்த பிசாசனுடைய தந்திரம் வந்து என்ன செய்யுதுன்னா அவனுடைய மனதை குழப்பி பல குழப்பங்களை உண்டு பண்ணி, எரிச்சலை உண்டு பண்ணி, மூர்க்கத்தை உண்டு பண்ணி அந்த குடும்பத்துக்குள்ளே எப்போதுமே ஒரு சலசலப்பு, ஒரு சங்கடத்தை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறான். அதுக்கு காரணம் என்னன்னா இவங்களுக்குள்ள தெய்வ பயம் என்று ஒன்று இல்லை.
ஆனால் தெய்வ பயமுள்ள ஒரு குடும்பத்தை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த குடும்பத்தில் ஒரு தெய்வ பயமுள்ள ஒரு ஆண் வந்து என்ன செய்வான்? எவன் ஒருவன், இந்த 5ஆம் அதிகாரத்தை வாசித்தால், எவன் ஒருவன் தன் சொந்த சரீரத்தை பகைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே. கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவரும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறார்கள். அல்லேலூயா. அப்போ எல்லாருமே தன்னுடைய சொந்த சரீரத்தை போல மனைவியை பார்க்கணும். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வர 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 அந்த ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளில் என்ன செய்கிறாங்க, ஹாப்பியாக இருக்காங்க. நாள் ஆக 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 யாருக்காகவோ எவருக்காகவோ தன் சரீரத்தையே குத்தி கிழித்துக்கிறது மாதிரி தன்னுடைய குடும்பத்தை என்ன செய்கிறாங்க, கர்த்தர் கொடுத்த தெய்வ பயம் இருக்க மனிதர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, ஒருவருக்கொருவர் குத்தி கிழிக்க மாட்டாங்க. அப்போ தன்னைத்தானே குத்தி கிழித்து கொண்டிருந்த ஒரு மனிதனை நம்ம பைபிளில் நம்ம பார்க்குறோம். அது யாருன்னா லேகியோன் பிடித்த மனிதன். அந்த லேகியோன் பிடித்த மனிதன் எப்படின்னு சொன்னால் அவன் என்ன செய்வானா, குத்தி கிழித்து அவன் எங்கே இருப்பானா, கல்லறையில் இருப்பான், அதுக்கப்புறம் வீதியில் இருப்பான். அவனுடைய செயல்கள் எல்லாமே, அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வித்தியாசமானது. ஏனென்றால் அவனுக்குள்ள லேகியோன் 6000 தொகை கொண்ட பிசாசின் பிடியில் இருந்த மனிதன் தான் அப்படி இருப்பான். ஆனால் இன்னைக்கு குடும்பத்தில் நிறைய கணவன்மார்கள் என்ன செய்கிறாங்க, இதே மாதிரி என்ன செய்கிறாங்க, மனைவியை டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்குள்ள அந்த லேகியோனின் ஆவி இருக்கிறதுனால தான் குடும்பம் அமைப்புக்குள்ள இந்த பிசாசின் கிரியை வந்துறதுனால தான் சொந்த குடும்பத்தை அடுத்தவங்களை அப்போ தெய்வ பயமுள்ள மனிதர்களாக இருந்தாங்கன்னா குடும்ப அமைப்பு நன்றாக இருக்கும். கடந்த 2 தினங்களுக்கு முன்பதாக நான் யோசிக்கும் பொழுது, இப்போ நன்றாகவே நல்லா இருக்கிற குடும்பம் எங்கேயுமே இல்லையே, எங்கே பார்த்தாலும் குறைவு, எந்த குடும்பத்தில் பார்த்தாலும் பிரச்சனை, ஊழியக்காரங்க குடும்பத்தில் பிரச்சனை, விசுவாசிங்க குடும்பத்தில் பிரச்சனை, நிறைய பிரச்சனை பிரச்சனை, எங்கே போனாலும் இப்படி இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது பார்த்தா தெய்வ பயம் இல்லை. தெய்வ பயம் இருந்தா அவங்க என்ன செய்வாங்க, வார்த்தைக்கு நிச்சயமாவே கீழ்ப்படிந்து இருப்பாங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவங்க, தெய்வ பயம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, இந்த வேத சட்டம் என்ன சொல்லுது, ஒருவர் பேச்ச ஒருவர் கேட்க வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிய வேண்டும். அப்ப கீழ்ப்படிந்து இருக்கும் பொழுது அந்த குடும்பம் எப்படி இருக்கும், ஒரு நல்ல வெற்றிகரமான நன்மையாக இருந்தாலும் அதை உட்கார்ந்து பேசி ஆராய்ந்து அதை என்னன்னு தீர்மானம் பண்ணி தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் அவங்களுக்கு ஆலோசனைகளை தருவார். இப்போ நம்ம பார்த்தோம்னு சொன்னா இந்த கணவர்மார்களுக்கு ஒரு அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்கூலில் சேர்க்கணும்னு வச்சுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த பிள்ளைங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்கணும், அப்படி இல்லைன்னா வயது வந்த பிள்ளைங்கன்னா மாப்பிள்ளை பார்க்கறது பெண் பார்க்கறது அப்படின்னா அவங்க போய் நண்பர்களை கேட்கறது, அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளாக இருப்பாங்களா அண்ணன் தம்பி, அவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்கறது. கர்த்தர் அப்படி பைபிளில் வேதத்தில் சொல்லவே கிடையாது. வேத சட்டத்துக்கு புறம்பா ஏதாவது ஒரு காரியத்தை நடப்பித்தால் ஆண்டவர் அதுக்கு பொறுப்பாக முடியாது. அவங்கெல்லாம் கொடுக்குற ஆலோசனை எப்படி இருக்கும்னா பிசாசின் தந்திர சூனிய வலைகளினால் அகப்பட்டு என்ன செய்யுங்க, நீங்கள் சிக்கி திரிகிறதுனால உங்கள் குடும்பத்துக்குள்ள ஆளுகை சத்துருவின் ஆளுகை வந்துடும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால உங்க ஆலோசனை வந்து எப்படி இருக்கணும், நீங்க கணவன் மனைவியின் ஒருவருக்கு ஒருவர் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஆண்டவருடைய சித்தமா இது என்று சொல்லி நீங்க உட்கார்ந்து ஒரு ஈவன் ஸ்கூல்ல சேர்க்கறது கூட கணவனுடைய வருமானம் என்னன்னு மனைவிக்கு தெரியணும், மனைவியுடைய வருமானம் என்னன்னு கணவருக்கு தெரியணும். ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசணும். நான் பெருசா நீ பெருசா, இந்த பைபிள் சொல்லுது யாரும் யாருக்கும் பெருசெல்லாம் கிடையாது, ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிங்கன்னு தான் சொல்லியிருக்கு. இப்போ காலகட்டங்கள் எல்லா இடத்துலையும் பிரச்சனை வர காரணமே என்னன்னா, நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும், நீ சொல்கிறத தான் நான் கேட்கணும், இப்படியெல்லாம் கிடையவே இல்லை. ரெண்டு பேருமே தான். ஆண்டவர் பெண்ணையும் ரொம்ப இழிவாய் சிருஷ்டிக்கலை. வீட்டுக்கே வந்து கட்டப்படுகிறது ஒரு பெண்ணால் தான் வீடு கட்டப்படுமே ஆண்டவர் சொல்கிறார். பெண்களும் வந்து என்ன செய்யணும், இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் போய் ஆலோசனை கேட்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் அம்மாட்ட கேட்கறது, அண்ணன்ட்ட கேட்கறது, தம்பிக்கிட்ட கேட்கறது, அக்கா வீட்டில் போய் கேட்கறது, இந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கிறவே கூடாது. இப்படி வைக்கும் பொழுது இது வந்து வேதத்துக்கு புறம்பான ஒரு காரியம். உங்கள் குடும்பத்தை நடத்துவதற்கு உங்கள் ரெண்டு பேருக்கு தான் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். அப்போ நீங்கள் தான் என்ன செய்யணும், தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணி தீர்மானம் எடுக்க வேண்டும். நிறைய பெண்கள் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, பக்தி உள்ளவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்க தீர்மானம் எடுக்கிறது எப்படின்னு சொன்னால், கணவர்கிட்ட உட்காந்து எந்த ஒரு டிஸ்கஸ் இருக்காது, பாஸ்டர்கிட்ட போயிடுவாங்க. பாஸ்டர்கிட்ட போய் கேட்கறது தப்புன்னு நான் சொல்லலை, பாஸ்டர்கிட்ட கேட்கலாம், ஜெபம் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் தீர்மானம் எடுக்கும் பொழுது உங்கள் குடும்ப நிலவரம் பாஸ்டருக்கு தெரியாது, அவங்க மேலோட்டமாக தான் உங்களை பார்த்துருப்பாங்க. அதனால ஊழியக்காரங்க தானே அப்படின்ட்டு உங்கள் குடும்ப சிச்சுவேஷனை மற்றவங்ககிட்ட போய் கேட்கக்கூடாது. உங்கள் குடும்ப காரியத்தை அவங்கள்ட்ட சின்ன ஆலோசனைக்காக ஜெபம் பண்ண சொல்லலாம். ஆனால் முழு பொறுப்பு உங்கள் கையில் தான் ஆண்டவர் கொடுத்துருப்பாரு. அதனால நீங்களும் ஓடி போய் கணவரை டிஸ்கஸ் பண்ணாம மற்றவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போய் என்ன செய்யக்கூடாது, சொந்தமாய் தீர்மானம் எடுக்கக்கூடாது. நீங்க என்ன செய்யணும், ஜெபம் பண்ணி கணவனும் மனைவியும் உட்கார்ந்து பேசி என்ன செய்யணும், தேவ சமூகத்தில் போய் என்ன செய்யணும், அதை தெரியப்படுத்தி கர்த்தர் ஆலோசனை கொடுக்கும் பொழுது உங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் என்னன்னு சொன்னால் எனக்கு நல்லா தெரியும். அந்த குடும்பம் வந்து என்னன்னு சொன்னால், அவங்க வந்து கணவர் வந்து வேலை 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 வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பார், ஓடிட்டே இருப்பார். அந்த குடும்பத்தில் அவர் ஓடிட்டே இருந்தனால அவர் நிறைய சம்பாத்தியத்து நிறைய வச்சிருப்பார் போலன்னு மனைவி என்ன செஞ்சுட்டாங்க, தங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு கம்பெனியில் அவங்க பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மனைவிக்கு நினைப்பெல்லாம் என்னென்னா, கணவர் ஓடி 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 வீட்டை கூட கவனிக்கலை, ஏன்னா ஓடி ஓடி சம்பாதிக்கிறாரு, நல்லா அவர்கிட்ட நிறைய பொருட்கள் இருக்கும் என்று சொல்லி அந்த மனைவி என்ன செஞ்சிட்டாங்க, நல்ல ஆவிக்குரிய பெண்ணாக இருந்ததுனால அவங்களாம் என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு பையனை மகளுக்கு தேர்வு செஞ்சாங்க. அப்போ தேர்வு செய்யும் பொழுது இவங்க நினைச்சதெல்லாம் என்னென்னா, கணவர் ஓடி ஓடி பெரிய பிஸ்னஸ்லாம் இருக்காரு, அந்த கணவர் மூலமாக இந்த சம்பந்தம் நல்லா இருக்கும் என்று சொல்லி தானே ஒரு முடிவெடுத்துறாங்க. முடிவெடுக்கும் பொழுது தன்னந்தனியாக உட்காந்து ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் கேட்கப்படும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒரு விதத்தில் அதுவுமே ஃபெயிலியர் ஆயிரும். கணவர் வந்து என்ன செய்யணும், மனைவி கூட டிஸ்கஸ் பண்ண, அந்த கணவருக்கு உறவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த பந்தம் எல்லாம் ரட்சிக்கப்படாத அந்நிய ஜனங்களோடு அவருக்கு உறவு. அந்த ஜனங்களிடத்துல போய் போய் என்னன்னா தன்னுடைய அந்த கணவருடைய சிச்சுவேஷன் அந்த மனைவிக்கு தெரியலை. அவர் வந்து ஜீரோவில் நிற்கிறாரு அப்படின்னு மனைவிக்கு எதுவுமே தெரியல. அந்த கணவர் வந்து நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்லா ஓடி ஓடி சம்பாதிக்கிறாரு, நல்லா நிறைய வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி மனைவியை விட்டுட்டாங்க. அவர் இஷ்டத்துக்கு தெரிஞ்சு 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 அவருக்கு லைஃபெல்லாம் என்னன்னா, அவரை சுற்றி சூழ்ந்து இருக்கிற நண்பர்கள் அவங்க உறவுக்காரங்க, இப்படியே அவர் இருந்ததுனால இந்த குடும்பம், இந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், மனைவியினுடைய சிச்சுவேஷன் என்னன்னு இவருக்கே தெரியலை. இது வந்து பிசாசுனுடைய தந்திரம், கவனமாக இருங்க. கடைசியில் இந்த குடும்பத்தை, இந்த பிள்ளையுடைய திருமணத்தை வந்து அவர் முடிக்கும் பொழுது அவர் ஓடி ஓடி ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் எல்லா இடத்துலையும் பேர் வாங்கிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அவர் போய் இன்னொரு இடத்துல போய் என்னது சொந்தக்காரங்கிட்ட போய் கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. அவர் அங்கே கடன் வாங்கினதுனால கடன் கொடுத்தவனுக்கு, வாங்கினவன் கொடுத்தவனுக்கு அடிமை என்ற வார்த்தையின்படி அவங்க அடிமையாக்கி கொள்ள வருகிறார்கள். இப்போ மகளுடைய திருமண காரியத்தில் யாருன்னா முன்னாடி எல்லாத்துலேயும் அந்த பேய் பிடிச்ச பிசாசு பிடிச்ச ஆண்டவர் அறியாத அந்த மக்களை முன்னோடியாக வைக்க வேண்டிய சுச்சுவேஷன். இப்போ இங்கே ஆண்டவருடைய ஆளுகை இருக்குமா? இருக்காது. மனைவி ஒரு பக்கம், கணவர் ஒரு பக்கம். கணவருக்கு வந்து பணம் கொடுத்தவங்களை எப்படியாவது திருப்திப்படுத்தணும்னு அங்கே, ஏன்னா அவங்க கூட பணம் கொடுத்துருக்கவங்க எல்லாம் வரும்போது அவங்க கூட வரும்போதெல்லாம் 10 7ன்னு பிசாசுகளை கூட்டு வந்து அவங்க நிற்பாங்க. நமக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த மனைவிக்கு வந்து என்னன்னா தன்னந்தனியாக தன்னுடைய பிள்ளைங்களை நல்லா வைக்கணுமேங்கிறக்காக கணவருடைய பாக்கெட்டுடைய நிலைமை என்னன்னே புரியாமல் அவங்க ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க. இப்போ கடைசியில் பார்த்தா அந்த கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, கடன் வாங்கி முடிச்சிட்டாங்க. முடிச்சு அந்த கல்யாண வாழ்வே பார்த்தீங்கன்னா முறிக்கப்பட்டுருச்சு. அருமையான தெய்வ பிள்ளைகளே, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கணவர் மனைவி கிட்ட என்னமோ நினச்சிக்கிருவாளோன்னு நினைக்கக்கூடாது. என்னுடைய நிலைமை இவ்வளவுதான், என்கிட்ட எதுவும் கிடையாது, என்னுடைய சுச்சுவேஷன்னு உங்கள் நிலைமையை மனைவிக்கு தெரியப்படுத்தணும். மனைவியும் தன்னுடைய நிலைமையை கணவருக்கு தெரியப்படுத்தணும். கணவன் மனைவியும் ஈகோவாக இருந்துக்கிட்டு என் குடும்பம் அப்படி இப்படி எப்படி இருந்தால் நமக்கு என்ன, எப்படி பெரிய கப்பல் அதிகாரியாக இருந்தால் கூட, பெரிய ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டு இருந்தால் கூட, இங்கே வந்தோடனே மனைவியை கைப்பிடித்த அன்னைக்கு உன்னுடைய பாக்கெட் நிலைமை என்ன அதை நீ கரெக்டாக மனைவி கிட்ட சொல்லிடணும். அதே மாதிரி மனைவி வந்து எப்போ பார்த்தாலும் டெய்லி டெய்லி ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டே இருந்தால் கூட இங்கே கணவருடைய நிலைமை அறிந்து, கணவருடைய சிச்சுவேஷன் அறிந்து குடும்பம் நடத்த பழகி கொள்ளணும். ஒருவருக்கொருவர் இப்படி இருந்தால் தான் என்ன செய்ய முடியும்? தெய்வ பயத்தோடு கீழ்ப்படிய வேண்டும். ஒருவருக்கொருவர் என்னது திறந்த முகமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள ஒளிவு மறைவே இருக்கக்கூடாது. கணவன் என்ன மனைவிக்கே தெரியாமல் ஊரில் இருக்கிற எல்லா காரியத்தையும் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியாமல் தெரியாமல் தெரியாமல், அதாவது ஒரு பொய் வந்து என்ன செய்யும், அநேக பாவங்களை கொண்டு வந்துடும். பொய்யன் வந்து என்ன செய்வான், உன்னை ஆட்கொன்றும். அந்த பொய்யன் ஆட்கொள்ளும் பொழுது எனது வீட்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் எனது பொய்யான காரியங்களையே செய்து செய்து ஒரு சின்னத்துக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் குடும்பம் முழுவதும் முழு சரித்திரம், உங்கள் எதிர்காலம், உங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை போயிடும். அதனால நீங்கள் என்ன செய்யணும், ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து ஒருவருக்கொருவர் உட்கார்ந்து தீர்மானம் பண்ணினீங்கன்னா இந்த குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். இது நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக சொல்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் கைகோர்த்து செபிக்கும் பொழுது பிள்ளைங்களும் வந்து எபேசியர் 1 என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்கள். இதுதான் நியாயம். பிள்ளைங்களும் வந்து ஊரில் இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் கீழ்ப்படியாங்க. என் ஃப்ரெண்டு அப்படி, எனக்காக அதை கொடுப்பாங்க, இதை கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. சத்துரு அவங்க மூலமாக பல கிரியைகளை செய்யுமா. பிள்ளைங்களை இனம் கண்டுபிடிக்க வேண்டும். அந்த பிள்ளை யார் கூட பேசுது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அதனுடைய வாழ்க்கை நிலவரம் என்ன, ஊழியம் செய்ய போகுது, ஊழியம் செய்ய போகுதுன்னு பிள்ளைங்களை இஷ்டத்துக்கு விடுவாங்க. அப்படிலாம் விடவே விடாதீங்க. வேத சட்டம் சொல்லுகிறது, பிள்ளைகளை வந்து என்ன செய்யணும், பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியிலே நடத்து. அவங்க சரியாக நான் சரியாக நடத்தலைன்னா கீழ்ப்படியாத பிள்ளை தன் தாய்க்கு வெக்கத்தை உண்டு பண்ணுகிறாள். வசனம் அப்படி தான் சொல்லுது. அது பாஸ்டருக்கோ இல்லை அந்த சகோதரரோ அப்படியெல்லாம் வேதம் சொல்லலை. பெற்றோருக்கு தான் வெக்கம். பிள்ளையை சரியாக நடத்தலைன்னா பெற்றோர் தான் வெக்கப்பட்டு நிற்கணும். அதே மாதிரி பெற்றோருக்கு கிரீடமே பிள்ளைகள் தான். அந்த பிள்ளைங்களை சரியாக நடத்தணும். நடத்தி உங்கள் பிள்ளைங்கள் மித்தமாக தான் உங்களுக்கு இந்த உலகத்தில் நல்லா இருக்க முடியும். அதே மாதிரி கணவர்களும் வந்து நீங்கள் தேசத்தில் மூப்பர்களோடு பேர் பெற்றவர்களாக இருக்கணும்னா உங்கள் மனைவி நிமித்தமாக தான் நீங்கள் பேர் பெற்றவங்களாக இருக்க முடியும். அடுத்த லேடிகளை வந்து உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க, பிஸ்னஸ்க்கு உதவி செய்கிறாங்க, எங்களுக்கு அது கொடுக்குறாங்க இது கொடுக்குறாங்கன்னு போனீங்கன்னா உங்களை பேய் இழுத்துட்டே போகுது. தெளிலான் மாதிரி உங்களுக்கு சத்துரு வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த சத்துரு உங்களை இழுத்துட்டு போச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை சக்கரமே அழிந்துரும். உங்கள் பரலோகத்தை இழந்துருவீங்க, தேவ மகிமை இழந்துருவீங்க, உங்களின் நிமித்தம் சாபம் பிள்ளைகளை பிடிச்சிரும். அதனால் ஜாக்கிரதையோடு இருக்கணும். மனைவிகளும் வந்து கணவருடைய பர்மிஷன் இல்லாமல் ஒரு சின்ன காரியம் கூட செய்யாதீங்க. கை கோத்து ஜெபம் பண்ணுங்க, ஒருவருக்கொருவர் டிஸ்கஸ் பண்ணுங்க. இதுவரைக்கும் ஒருவேளை நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கசந்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியான ஒரு முடிவு எடுக்காமல் நீங்கள் இருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் முழங்கால் படியிடுங்க. ஒருவேளை குடிகார கணவராக கூட இருக்கலாம், ரட்சிக்கப்படாத கணவராக இருக்கலாம். வார்த்தை சொல்லுது, அப்போ என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், ரட்சிக்கப்படாத ஒரு கணவரை நீங்கள் வந்து உங்களுடைய நடக்கையினால ஆதாயப்படுத்தலாம் என்று வேதம் சொல்லுகிறது. ரட்சிக்கப்படாத மனைவியை உங்களுடைய நல் நடத்தையினால் ஆதாயப்படுத்தலாம் என்று வேதம் சொல்லுகிறது. ரட்சிக்கப்படாதவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் நல் நடக்கையினால் அவங்கள ஆதாயப்படுத்தி அவங்களுடைய பர்மிஷனோடு உங்கள் பிள்ளைங்களுங்கிறது கர்த்தர் கொடுத்த சுதந்திரம், அவர் கொடுத்த ஈவு, ரெண்டு பேருக்கும் தான் சொந்தம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும். பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில், அண்ணன்ட்ட, தம்பிக்கிட்ட, அக்கா கிட்ட, தங்கச்சிக்கிட்ட யார்ட்டையாவது கேட்டு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அது அவ்வளோ நல்லா இருக்காது. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கர்த்தரிடத்தை ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ரெண்டு பேருமா சேர்ந்து போய் என்ன செய்யணும், டிஸ்கஸ் பண்ணி பாஸ்டர் கிட்ட போய் சொல்லணும். சபையில் கணவனா தானே இஷ்டத்துக்கு முடிவெடுத்து போய் சொல்லக்கூடாது, மனைவியும் தானே இஷ்டத்துக்கு முடிவெடுத்து போய் சொல்லக்கூடாது. நீங்கள் குடும்பமாக போய் கணவன் மனைவிங்கிறது ரெண்டு பேர் குடும்பங்கிற அமைப்பு, ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள், அந்த குடும்பத்துக்குள்ள கர்த்தர் உலாவி வரணும், கர்த்தர் வாசம் பண்ணணும், அவருடைய மகிமை குடும்பத்துக்குள்ளேருந்து வெளிப்படணும். பிள்ளைகள் என்ற அந்தஸ்து, அதை தான் சந்ததி சந்ததி என்று வழி வழியாய் அவருடைய நாமத்தை சொல்லி வருவார்கள் என்று இருக்கு. அப்பதான் பரிசுத்த சந்ததிகள் உருவாக்கப்படும். அதற்கு கணவன் மனைவியும் என்ன செய்யணும், எடுத்துக்காட்டாய் வாழ வேண்டும். பணம் இருந்தாலும் இல்லைனாலும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, ஒருவர் ஒருவரை நேசித்து, ஒருவர் ஒருவரை காப்பாற்றி கனப்படுத்தி மகிமைப்படுத்தும் பொழுது தேவன் உங்களில் மகிமைப்படுவார். உங்கள் குடும்பத்துக்குள்ள அவர் மகிமையாக இருப்பார். இதுவரைக்கும் ஒருவேளை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் தீர்மானம் எடுங்க. இந்த நாளிலிருந்து ஒரு புதிய தீர்மானம் எடுங்க. நல்ல குடும்பமாய் நான் கர்த்தருக்காய் வாழுவேன். இந்த இதில் லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகத்தில் சொல்லப்பட்டால் எலிசபெத்தும் சகரியாவும் பார்த்தா அவங்க வந்து தேவ நியமங்களின்படி கட்டளைகளின்படி ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னு. வயசாயிருச்சு, பிள்ளையே இல்லைன்னா கூட ஒருவருக்கொருவர் எல்லாத்துலையும் என்ன செய்தாங்க, நல்லபடியாக இருந்தாங்க. ஊழியத்தை அவர் நிறைவேற்ற போகும் பொழுது இந்த அம்மா வீட்டில் அழகாக உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, பெற்றோரே, தாய்மார்களே, தகப்பன்மார்களே, நீங்கள் வந்து கவனமாக கேளுங்க. அப்போ தான் முதிர் வயது ஆகும் பொழுது, 60 வயசுக்கு மேற்படும் பொழுது அந்த மனைவியினுடைய உதவி கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். கணவனுடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். தனியாக இருக்க முடியாது. இளமையில் இஷ்டத்துக்கு விடாதீங்க. அந்த மனது வந்து ரொம்ப வேதனைப்படுத்திட்டீங்கன்னா பின்னாடி ரொம்ப கஷ்டம். கர்த்தரும் உங்கள் மேலே மனஸ்தாபப்படுவார். இவனுடைய காரியம் பாரு, இவன் தெரியாமல் போய் எல்லாத்தையும் நீங்கள் மறைச்சிடலாம். பரலோகத்தின் தேவனுடைய கண்ணை மட்டும் நீங்கள் மறக்கவே முடியாது. அவர் உங்களை பார்த்துட்டே இருப்பார். எல்லாத்தையும் உங்களுடைய ஒவ்வொரு செய்கையுமே சேகரிக்கப்படும்.
எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி வைக்கப்படும். அதனால் அருமையான அருமையான தாய்மார்களே, தகப்பன்மார்களே, பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களை ஒருவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அதனால் உங்களுடைய செய்கைகளை அவருக்கு ஒப்புவீங்க, உங்களுடைய காரியங்களை அவருக்கு ஒப்புவீங்க. இந்த வேதம் சொல்லுகிறபடி நடந்து கொள்ளுங்க. ஒருவர் ஒருவர் கீழ்ப்படிந்து நல்ல குடும்பமாய் வாழ கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. ஆமென். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறப்பா. இந்த காலத்தில் எங்கே பார்த்தாலும் குடும்பக்குள்ள சண்டைகள், பிரிவினைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்துகிட்டு இருக்குப்பா. அந்த சத்துருவின் சதிகளை முறியடிக்கிறோம் ஐயா. அவனுடைய சாபக்கட்டுகள் முறியடிக்கப்பட்டு போவதாக. சாபங்களை முறியடித்து ஆண்டவரே ஒன்றுமில்லாமல் குடும்பத்தை ஆக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டுகிற சத்துருவை நாங்கள் அதம் பண்ணுகிறோம். பரலோகத்தின் தேவனே, உம்முடைய கிருபை ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளே இறங்குவதாக, மகிமை இறங்குவதாக. கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷம் வரட்டும், சமாதானம் வரட்டும். அல்லேலூயா. ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியட்டும், ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கட்டும். பிள்ளைகளை சேர்ந்து நடத்தட்டும். பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய மகிமைக்கென்று வளர்த்திடட்டும் ஐயா. ஞானமுள்ள கணவர்களாய், ஞானமுள்ள மனைவிகளாய் ஒவ்வொருவரும் நடந்து கொள்ளட்டும் ஐயா. புத்தியுள்ள ஸ்திரீகளாய் வீட்டை கட்டட்டும் ஆண்டவரே. அல்லேலூயா. கணவன் பேர் பெற்றவனாய் இருப்பதற்கு புத்தியுள்ள ஸ்திரீனால் மட்டும்தான் முடியும் ஆண்டவரே. அப்பா நல்லபடியாக இருக்க கர்த்தர் கிருபதாங்க. வேத நியமங்களை கீழ்ப்படிந்து நடக்க கிருபை கொடுங்கப்பா. ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18 கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது Pas. Jebaselvam. தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.